எங்கள் 10X health ஸ்டுடியோவுக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் வந்து ஒரு யோகா மாஸ்டர், ஓகே, இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, எனக்கு தெரியும். உங்களை கிட்டத்தட்ட 25 இயர்ஸாக நான் பார்த்துட்ருக்கேன். ஓகே, நாங்கள் இந்த 10X ஹெல்த்தில் மக்களுக்கு ஆரோக்கியத்துக்கு எந்தெந்த வகையில் ஆரோக்கியத்துக்கு என்னெல்லாம் வந்து இடைஞ்சலாக இருக்கோ அது எல்லாமே கிளியர் பண்ணுற வகையில் இப்போ இன்றைக்கி மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு வேர்டு கூகுளில் நிறைய தேடுறாங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஃபு, ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரி. ஸோ அதனால தான் உங்கள் வாயால் உங்கள் அனுபவங்கள் நிறைய இருக்குது உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேருக்கு வந்து பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனால் எங்கள் ஸ்டுடியோவில் இந்த ரெக்கார்டிங் பண்ணோன்னா நிறைய பேர் ஒரு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேருக்கு இது பெனிஃபிட்டாக இருக்கணும். எனக்கு வந்து பொதுவாக ஆரோக்கியத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
வாழ்க வளமுடன். வணக்கம். இப்போ ஆரோக்கியம் என்பது பொதுவாக எல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்க, எனக்கு சுகர் இல்லை, நான் ஆரோக்கியமாக இருக்கேன், பிபி இல்லை, ஆரோக்கியமாக இருக்கேன், மூட்டு வலி இல்லை, ஆரோக்கியமாக இருக்கேன்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக ஆரோக்கியத்தை எப்படி செக் பண்ணலான்னா ரொம்ப ஈஸியான ஒரு வழி இருக்குது. என்னென்னா, காலையில் எழுந்திருக்கும் போது அப்பாடா இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாமா, கையை வலிக்குது, கால் வலிக்குது, கை வலித்துருச்சு, அப்படி எழுந்திருக்காமல் சுறுசுறுப்பாக எழுந்திரிச்சா அவர் ஆரோக்கியமாக இருக்காருன்னு அர்த்தம்.
ம். ஓகே.
What is health அப்படின்னா இதுதான் ஹெல்த்து. இப்போ ஒரு குழந்தைங்க தூங்கி எழுந்திரிப்பாங்க பாருங்கள், தூங்கி எழுந்திரிச்ச உடனே விளையாட போனோம்னு குடுகுடுன்னு ஓடியாரும்.
ம். கரெக்ட்.
நான் பெரியவங்க என்ன பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாமா அப்படின்னு தான் தோணும். ஒரு சிலர் இருக்காங்க காலையில் எழுந்திருக்கும் போது பிரிஸ்கா. இப்போ அலாரம் வைப்போம், அலாரம் 5 மணிக்கு வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா 4:50க்கே முடிச்சிடுவோம்.
ம். கரெக்டு. ம்.
அப்போது நம்ம ஹெல்த்தை எங்கே செக் பண்ணலாம் அப்படின்னா காலையில் எழுந்திருக்கும் போது செக் பண்ணிடலாம்.
வெரி குட், ரொம்ப அருமையான இது. ஏன்னா நிறைய சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரம் படுக்க சொல்லி நம்ம உடம்பு கேட்கும்.
நம்பர் 1
பட் வேலையின் இதுலனால தான் நம்ம வேகமாக அலாரம் வச்சு எழுந்திருப்போம் ஒழிய ஆரோக்கியமாக எழுந்திருக்கிறோமாங்கிறது நிறைய பேர் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க, இல்லைங்களா?
இது ஒன்று.
ஆமாம்.
ரெண்டாவது, நைட் படுக்கும்போது நம்ம ஹெல்த்தை செக் பண்ணலாம்.
ஓகே. ம்.
எப்படின்னா, படுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் அல்லது அதிகபட்சம் 10 நிமிஷம் கண்ணை மூடி அப்படியே படுத்திருந்தா தூங்கிட்டோம்னாக்கா ஓகே. படுத்துருக்குறோம், இப்படி திரும்பி படுக்கிறோம், இப்படி திரும்பி படுக்கிறோம், தூக்கம் வர மாட்டேங்குது, வந்து தூக்கம் பாதியில் கனவு வந்துடுது. இப்படி இருந்தால் மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் ஹெல்த்தியாக இல்லைன்னு அர்த்தம்.
கரெக்டு.
கரெக்டு.
ஹெல்த்தை செக் பண்ணுறது இது ரெண்டாவது விதம். நைட்டு தூங்குறது
ஓகே, நைட்டு தூங்கும்போது அருமையான பாயிண்ட் சொன்னீங்க. காலையில் வந்து ஃபேண்டாஸ்டிக், அருமையான இது. அதே மாதிரி படுத்ததையும் தூக்கம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ எனக்கெல்லாம் வந்து படுத்ததையும் தூக்கம் வரும்.
நிறைய பேர்
அப்போ நான் வீட்டில் சொல்லுவேன், ரொம்ப கிஃப்டடு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது உண்மையா? கிஃப்டடுங்கிறது உண்மையா இல்லை அது எதனால் அப்படி ஆகுது?
இல்லை, ஆக்சுவலாக நம்ம ஹெல்த் வந்து நம்மளுடைய நியூட்ரிஷன் பற்றாக்குறை ஒன்று.
ஓகே,
ரெண்டாவது நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்மளுடைய ஒர்க்கு, இப்போ ஒரு ரப்பர் பேண்ட் இருக்குது, அதை அந்த இந்த பணத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அதை நம்ம இப்படி இழுத்துட்டு விட்டோம்னா மறுபடியும் வந்துடும்.
ஆமாம், கரெக்ட்.
அதே இழுத்து இப்படி ஒரு ஆணியில் மாட்டிடுங்க, இது ஒரு ஆணியில் மாட்டிடுங்க, பொழுது நிற்கும். நைட் இப்படி எடுங்க, சுருண்டு சுருண்டு தான் நிற்குமே ஒழிஞ்சு மறுபடியும் அந்த எலாஸ்டிசிட்டி இருக்காது, அதில் போயிடும், போகவே போகாது.
ஒரிஜினல் இதுக்கு போகாது. ம்.
மைண்டும் அந்த மாதிரி தான். காலையில் ஒரு வேலை ஆரம்பித்தோம், அடுத்த வேலை, அடுத்த வேலை, அடுத்த வேலை, அடுத்த வேலை, அடுத்த வேலை இழுத்துக்கிட்டே இருக்கும். நைட்டில் கொண்டு போய் போட்டால் அது எப்படி போய் மறுபடியும் போகாது. ரொம்ப சிம்பிள்.
ஓ, ரொம்ப அருமையான விளக்கம் அது. ரொம்ப சூப்பரான விளக்கம். ஏன்னா அதான் பார்த்திங்கன்னா ஒரு அனுபவசாலி பேசுகிறதும் ஜென்ரலாக பேசுகிறதுக்கும் நிறையா இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து யூடியூப்பில் வந்துங்க நிறைய தகவல் வருது. பட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆத்தென்டிகேட்டடான இருக்கா? இப்போ நான் வந்து யூடியூப்பில் இன்கம் மணி ஏர்ன் பண்ணுங்கிற நோக்கம் எனக்கு கிடையவே கிடையாது. மக்களை சென்றடையணும். இன்றைக்கி டிஜிட்டலாக அப்படி தான் நம்ம நிறைய பேர் நம்ம போகணும் அப்படிங்கிறதுல. ஸோ குருஜி சொன்ன இது வந்து பிரமாதமான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து கிஃப்டட், இது கிடைக்காது பொதுவாகவே. ஓகே, ரைட். சரி, இப்போ நான் உங்கள்கிட்ட அடுத்தது ஒரு கேள்வி நான் கேட்குறேன். நான் ரெண்டு கேள்வி நான் கேட்கலான் இருக்கேன். ரெண்டும் நான் சொல்லிட்டீங்க.
அந்த கேள்வியில் ஒரு பதில் சொல்லிட்டுங்களா? அந்த அந்த இல்லை, இன்னொரு பதில் சொல்லணும்.
ம்.
What is ஹெல்த்துன்னு செக் பண்ணுறது, காலையில் எழுந்திருக்கிறது, நைட்டு படுக்கிறது, பொழுதுனிக்கு ரப்பர் பேண்டு மாதிரி நம்மளை இழுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து சரி பண்ணணும், செக் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே,
இன்னொரு முக்கியமாக செக் பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்குது.
சரி.
யாராவது ஒரு விஷயம் நம்மளை பற்றி குறை சொன்னாலோ அல்லது நம்மளை கமாண்ட் பண்ணினாலோ அல்லது நாம் நினச்சது நடக்காமல் போனாலோ உடனே டென்ஷன் ஆகிடும்.
ம்.
என்னடா இது, நம்ம நினச்சோம் நடக்கலையே, இது நினச்சோம் நடக்கலையே, இதை அச்சீவ் பண்ண முடியலையே, இதை அச்சீவ் பண்ண முடியலையே, இப்படி வந்து புலம்பிக்கிட்டே இருப்போம் பார்த்தீங்களா. அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே, இவங்க அப்படி சொல்லிட்டாங்களே. இந்த அக்செப்டன்ஸ், ஒருத்தர் நம்மளுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுறாங்க அல்லது வந்து ஏதோ ஒரு குறை சொல்கிறாங்க அல்லது வந்து சுட்டி காட்டுறாங்க அப்படின்னா, ஓ அப்படியா, ஓகே ரைட், என்ன பண்ணலாம், சரி இதை சரி பண்ணிக்கலாமா, இல்லை அவங்க சும்மா அதை ஒரு பொறாமையில் பேசுகிறாங்க, அதை விட்டுடு அப்படின்னு ஒரு பீஸ் ஆஃப் மைண்டில் நம்மளால் இருக்க முடியுதா, இல்லை டென்ஷன் ஆகிடுறோமா?
ம்.
இது 99% பீப்புள் எப்படி இருப்பாங்கன்னா, நம்மளை பற்றி யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே கோபம் வந்துடும்.
ஓகே,
நல்லதுக்கு தான் சொல்லியிருப்பாங்க. ஒரு சின்ன சம்பவம் சொல்லிடுறேன், என் லைஃப்பில் நடந்தது சொல்கிறேன். நான் காரில் போயிட்டுருக்கேன், இந்த பக்கம் ஒரு லாரி, அந்த பக்கம் ஒரு பஸ்ஸு.
சரி.
போகிறதுக்கு வழி இல்லை.
ஓகே.
பைபாஸில், நம்ம சேலம் பைபாஸில் பின்னாடி ஒரு கார்கார் வந்து ஒரு மாருதி வேன் ஹார்ன் அடிச்சுட்டே இருக்கார்.
ம்.
எனக்கு என்னடா இப்படி அடிக்கிறாரு, நம்ம போகிறதுக்கே வழியில் இவர் ஏன் இப்படி டிஸ்டர்ப் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாரிக்காரர் கொஞ்சம் முன்னாடி போனார்.
ம்.
நான் அப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டேன்.
ஓகே.
ஆனால் விட மாட்டேன்றாரு, ஹார்ன் அடிச்சுட்டே வர்றார். எனக்கா ஏன் இவர் இவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுறாரு, கோவம் மனசுக்குள்ளே ஒரு கோபம் தான்.
ஓகே. ம்.
கோவம்னா வெளியே காட்டுற மாதிரி கோபம் இல்லை.
ஆ ஆ.
அப்படி நான் கொஞ்சம் ஒதுங்கினேன், போட்டும் போ அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம். அவர் என்னை கிராஸ் பண்ணவர் போக மாட்டேன்றார், அப்படியே கூடவே வந்து ஹார்ன் அடிச்சுட்டே வர்றாரு. நான் நினச்சேன், இந்த ஆள் முதல்ல வழிவிடலைன்னு திட்ட போகிறாரு, சரி திட்டினாருன்னா வாங்கிக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்பி இப்படி பார்க்குறேன். நல்லா கவனிங்க, அவர் சொல்கிறாரு, உங்கள் டோர் சரியாக சாத்தலைங்கன்னு.
ம். ஓ! Okay, okay.
அவர் எனக்கு நல்லது செய்யறதுக்காக ஹார்ன் அடிச்சுட்டு வர்றாரு. ஏன்னா ப்ரீ ஜட்ஜ் பண்ணி வச்சிட்டேன், அந்த ஆள் என்னை டிஸ்டர்ப் பண்ணுறான், உன் முந்திக்கிட்டு போகணும்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லி நானாக ப்ரீ ஜட்ஜ் பண்ணி எனக்குள்ள ஒரு கோபத்தை, எனக்குள்ள ஒரு கற்பனை ஒன்று.
ஆ.
இப்படி தான் நம்ம வாழ்க்கையில் மென்டல் ஹெல்த் இல்லாமல் வாழறோம்.
ம்.
எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குது.
கரெக்டு.
பாரதியார் ஒரு அழகான கவி, அதில் ஒரு 2 வரி மட்டும் சொல்கிறேன். பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கு அருள்வாய். பகைவனுக்கு யாராவது அருள் புரிய முடியுமா?
ம். முடியாது.
ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, புகை நடுவிலே தீயிருப்பதை பூமியில் கண்டோமே. புகை நடுவிலே தீயிருப்பதை பூமியில் கண்டோமே. ஒரு புகை வருதுன்னா அங்கே கிளறிட்டு போட்டால் தீ இருக்கும், நெருப்பு இல்லாமல் புகை வராது சொல்லியிருக்காங்கல்ல.
கரெக்ட்.
அடுத்த வார்த்தை போடுறாரு பாருங்க, பகை நடுவிலே அன்புருவான நம் பரமன் வாழ்கிறான் நன்னெஞ்சே.
ம்.
பகை நடுவிலே அன்புருவான நம் பரமன் வாழ்கிறான், ஆதலால் பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே. யார் நம்மளை எதை குறை சொன்னாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் கடவுள் செய்கிறார், அவனின்றி ஓர் அணுவும் அசைவதில்லை. ஏதோ ஒரு நல்லது நடக்குது, அவர் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் தான் பண்ணுறாரு, டிஸ்டர்பன்ஸ் தான் அது, அதில் ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த டிஸ்டர்பன்ஸ்க்குள்ளே நம்மளுக்கு ஏதோ ஒரு நல்லது இருக்குது, நம்மளுக்கு ஒரு பாடம் நடக்குது, அல்லது நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒன்று. நான் கார் ஓட்டிட்டு போகும்போது அவர் ஹார்ன் அடித்து டிஸ்டர்ப் பண்ணார்ல, ஆனால் என் டோரை சரியாக க்ளோஸ் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கார். இந்த மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் மென்டல் ஹெல்த் வேணும் அப்படின்னா, நீங்கள் யாராவது உங்களை டிஸ்டர்ப் பண்ணால் கோவப்படாமல் என்னங்கன்னு கேட்குற அளவுக்கு இருந்தீங்கன்னா நீங்கள் mental health.
பிரமாதம். Okay. Really வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நம்ம ப்ரீஜட்ஜ் பண்ணுறதே நம்மளை ஏமாற்றத்தில் கொண்டு போய் விட்டுரும் இல்லைங்களா? உண்மைதான் அது. கரெக்டு. ரொம்ப ரொம்ப பிரமாதமாக வந்து நீங்கள் சொன்னீங்க. அருமையான அற்புதமான ஒரு விளக்கம், ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ நான் இன்னும் 2 கேள்வி வச்சுருக்கேன்.
ம்
ஒன்று வந்து ஃபிசிக்கல் ஹெல்த்னா என்ன, மென்டல் ஹெல்த்னா என்ன? மூணாவது மென்டல் ஹெல்த்தை பற்றி கேட்குறேன்.
ஓகே
இல்லை இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணியே நீங்கள் பேசினாலும் பேசுங்க.
ஓகே.
ஏன்னா ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கும் மென்டல் ஹெல்த்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் ஆன்மீக குருவாக இருக்கீங்க.
அப்போ உங்கள் ஆன்மீக பாணியில் எனக்கு அது கொஞ்சம் விளக்கம் கொடுத்தீங்கன்னா நம்ம 10X health கம்யூனிட்டியில் மக்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
ஓகே. இப்போ நம்மளுக்கு வந்து ஹெல்த்துனா ஃபிசிக்கல் ஹெல்த்து, மென்டல் ஹெல்த்து ரெண்டோட நம்ம நிறுத்திடுறோம். அதை தாண்டி சோல் ஹெல்த்துன்னு ஒன்று இருக்குது.
Soul health, okay.
Physical health, mental health, soul health.
Soul health, ஓ, இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன்.
இது ரொம்ப சிம்பிளாக, ஆமாம், இது சிம்பிளாக சொல்லிடுறேன்.
ஓகே.
இப்போ நம்ம வந்து இந்த 3 ஹெல்த்தும் ஏன் வேணும்? நம்ம லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணணும். நீங்கள் ஃபைனான்சியலாக சக்ஸஸ் ஆகணும், ஃபேமிலியில் சக்ஸஸ் ஆகணும், அப்புறம் உங்களுடைய ஹெல்த்து. இப்போ நம்ம ஒரு என்ஜாய் பண்ணுறோம் லைஃப்பை, அதுக்கு உடம்பு மனசு நல்லா இருந்தால் தானே.
ம்.
இதெல்லாம் சக்ஸஸ் பண்ணணும்னா நம்ம 3 விதமாக வேலை செய்கிற மக்கள், 3 விதமாக பிரிக்கலாம் மக்களை.
சரிங்க.
ஒரு கழுத்துக்கு கீழே ஃபிசிக்கல் ஃபிட்னஸை வச்சு வேலை செய்கிறவங்க, இந்த கல் தூக்குறவங்க, மண் தூக்குறவங்க, கொத்தனார் வேலை, இந்த மாதிரி.
ஓகே.
உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஒரு 1000 ரூபா கிடைக்கும். அதே இது ஃபிசிக்கல் ஹெல்த் இருக்கிறவங்க. இதே மென்டல் ஹெல்த், நம்ம பிரெயினையும் பயன்படுத்தி ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்கார். அவர் ஒரு வருஷத்துக்கு ஒரு 20 லட்ச ரூபா, 1 கோடி ரூபா சம்பளம் வாங்குறார்.
கண்டிப்பாக.
சூப்பராக இருக்கார்ல, அவர் லைஃப்பில் எல்லாம் கிடச்சிருச்சு தானே, நிம்மதியாக இருக்காரா?
ம். கண்டிப்பாக. ம்.
இல்லையே, ஃபேமிலியில் நிம்மதியாக இல்லையே.
ஓகே.
இப்போ நான் மெடிடேஷன் கிளாஸஸ் எடுக்கிறேன், வேர்ல்டு வைடு எல்லாம் நிறைய அட்டன் பண்ணுறாங்க. அதில் டாக்டர்ஸ் இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, நிறைய எல்லா ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் எத்தனை பேர் நான் நிம்மதியாக நிறைவாக இருக்கேன், ஒய்ஃபுக்கிட்ட கோவப்படல, இது பெரிய விஷயம்.
ம்.
ஒய்ஃபுக்கிட்ட கோவப்படுறது இல்லைங்க, ஹஸ்பண்ட்கிட்ட கோவப்படுறது இல்லைங்க, நிம்மதியாக இருக்கிறவங்க அப்படின்றவங்க விரல் விட்டு என்ன இல்லாமா?
கண்டிப்பாக. ம்.
அப்போ அதுக்கு மூணாவது, நாம் ஃபிசிக்கலாக இந்த உடம்பை வச்சு நிறைய சம்பாதிக்கிறோம், வாழ்கிறோம். மூளையை வச்சுட்டு நிறைய பணம், பங்களா, car, swimming pool, Ferrari car எல்லாம் இருக்குது. நம்ம மனசுக்குள்ளே ஒரு ஃபுல்ஃபில்னஸ் இல்லை, ஒரு நிறைவு தன்மை இல்லை. அப்போ சோல் ஹெல்த் வேணும்.
ஓகே. ஓ.
நம்ம செய்கிற எந்த வேலைனாலும், ஒரு சமையல் செய்கிறதா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஃபிசிக்கலாகவும் ஒர்க் பண்ணி ஆகணும். ஃபிசிக்கல் ஃபிட்னஸும் வேணும், மென்டலாகவும் அதை செய்கிறதுக்கு உண்டான அறிவு, அந்த பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும். மூணாவது சோல் கான்சியஸ் வேணும். இந்த சோல் கான்சியஸோடு சேர்த்து செய்யும்போது நீங்கள் இப்போ நம்ம அறிவு கெட்டின வரைக்கும் நம்ம ஒரு சில விஷயம் செய்வோம். நான் இது வரைக்கும் பார்த்தது, பேசுனது, படித்தது, கேட்டதை வச்சு செய்கிறது. ஆனால் சோல் ஹெல்த்துன்றது எப்படி இருக்குன்னா, உங்களுடைய சோல் வந்து உங்களுடைய மைண்டையும் உங்களுடைய ஃபிசிக்கல் பாடியும் அது ஆக்டிவேட் பண்ணும், அது வழி நடத்தும்.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறையாவும் சம்பாதிப்பாங்க, பீஸ்ஃபுல்லாகவும் இருப்பாங்க.
ம்.
அப்போ நம்மளுக்கு 3 விஷயம் தேவை. ஹெல்த்து ஃபிசிக்கலாக வேணும், நம்ம நிறையா சம்பாதிக்கிறது உண்டான அறிவு மூளை அது வேணும். ஆனால் இதுலேயே நிம்மதியாக வாழறதுக்கு உண்டான சோல் ஹெல்த் வேணும்.
சோல் ஹெல்த்து
இந்த மூணும் இருந்துருச்சு அப்படின்னா அதுதான் முழுமை பேர்.
முழுமை. ஓ,
அதுதான் ஒரு ஃபுல்ஃபில்னஸ் லைஃப். இப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம், நிறைய வசதியாக இருப்பாங்க. சாகும்போது எதுக்குடா பிறந்தோம், என்னடா பண்ணினோம், இப்போ சாக போகிறோமா, ஐயோ எல்லாம் போச்சா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
கரெக்டு.
ஆனால் எல்லாத்தையும் அனுபவிக்கணும் வாழ்க்கையில்.
ம்.
வேதாத்திரி மகரிஷி சொல்லுவார், நீங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது உலகத்தில் எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்துடணும், ஒரு தடவையாவது அட்லீஸ்ட்.
ஓ. ம்.
அப்போ தான் உலகத்தை பற்றி தெரியும், உங்களை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஓகே.
அதனால் நீங்கள் உலகத்தை சுற்றி வரணும்னா ஃபைனான்சியலாக நீங்கள் ஃபிட்னஸ் வேணும்.
கண்டிப்பாக
ஃபைனான்சியலாக நல்லா இருக்கணும்னா ஃபிசிக்கலாக ஃபிட்னஸ் வேணும், மென்டலாக ஃபிட்னஸ் வேணும்.
மென்டலாக இருக்கும். ம்.
இது ரெண்டும் இருந்தால் பத்தாது, நீங்கள் உங்களுடைய சோல் கான்சியஸில் இருந்து வேலை செய்தீங்கன்னா சூப்பர். அதனால் இந்த மூணும் ஹெல்த்தியாக இருக்கணும்.
Very good. So ரொம்ப அருமையான விளக்கம் குருஜியோடது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சோல் ஹெல்த், ஏன்னா நான் நிறைய வீடியோஸ், நிறைய லேர்னிங் நிறைய பண்ணியிருக்கேன். சரிங்களா? எனக்கு ஒரு 56 வயசு ஆகுது, நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன். பட் இந்த சோல் ஹெல்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன விளக்கம் ரொம்ப உண்மை, கரெக்டு, ரொம்ப அருமையாக இருந்தது. I think நீங்கள் அடுத்த டைம் இன்னொரு தடவை எங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்தீங்கன்னா சோல் ஹெல்த்தை பற்றி ஒரு பாட்காஸ்ட் வந்து மக்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது.
கொடுத்துருங்க.
ஆனால் அது பெரிய சப்ஜெக்ட்டுன்னு எனக்கு தெரியும், பட் சிம்பிளாக சொல்லு.
ஆனால் சிம்பிளாக சொல்லிடுவேன் ஒரு நிமிஷத்தில்.
அப்போ அது சொல்லுங்களேன், இப்போவே கூட சொல்லுங்கள்.
What is soul health?
Okay,
ஆழ்ந்த அமைதி நிலையில் நீங்கள் உங்கள் மனசை கொண்டு போய் வச்சிட்டிங்கனாவே போதும், உங்கள் சோல் ஹெல்த்தியாக இருக்கும்.
சரி.
Deep silence. இப்போது உதாரணத்துக்கு அது எப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
ஒருத்தர் வந்து ஒரு பொருள் கீழே விழுந்துருச்சு, விழுந்துருச்சே உனக்கு அறிவு இல்லையா, யார் இப்படி வச்சது அப்படின்னு கத்தி போய் எடுத்து சரி பண்ணி வச்சுடுவார். இன்னொருத்தர் விழுந்துருச்சா அடடா அப்படின்னு ஒரு வருத்தத்தோட போய் எடுத்துப்பார்.
ம்.
இன்னொருத்தர் பெரிய அமைதியில் இருப்பார். அது விழுதுன்னு தெரியும், அது விழப்போகும்போது இப்படி பிடிச்சி இப்படி மேலே வச்சுட்டு போயிடுவார். சப்போஸ் கீழே விழுந்துட்டாலும் விழுந்துருச்சா ரைட், எடுத்து அதுக்கு என்ன பண்ணுமோ பண்ணுவார். இந்த உள்ளே இருக்கிற அந்த பீஸ், அந்த அமைதி, அது கெடாத மாதிரி நம்ம ஒரு சின்ன பழக்கம் வச்சுக்கணும். Simple.
Okay.
What is meditation, what is soul health அப்படின்னா ரொம்ப சிம்பிள். எது வேணால் நடக்கட்டும், நடக்கிறதுக்கு முன்னாடி சரி பண்ண முடியுமான்னு பார்க்குறோம் அமைதியாக.
ம்.
அப்படியே நடந்துருச்சு, விழுந்துருச்சு, உடஞ்சிருச்சு, what next?
Okay.
ஆனால் இங்கே பதட்டப்படலை.
ம்.
இது ஒரு உண்மை சம்பவம் சொல்லிடுறேன்.
சரிங்க.
நான் ஆஸ்திரேலியா போயிட்டு சென்னையில் கார் நிறுத்தியிருந்தேன்.
ஓகே.
ஃப்ளைட் இறங்கி கார் எடுத்துகிட்டு எங்கள் ஊருக்கு வந்து எங்கள் அப்பா பார்த்துட்டு அம்மா பார்த்துட்டு இங்கே வந்து மாமனார் மாமியார் சேலத்தில் பார்த்துட்டு பொள்ளாச்சி போகணும். எங்கள் வீட்டுக்கும் அந்த போகிற இது ஒரு ராசுகாபாளையம்னு ஒரு ஊர், அந்த ஊருக்கிட்ட போகும்போது தூங்கிட்டேன்.
ஓ. ம்.
ஏன்னா ஜெட்லாக் ஆயிடுச்சு, தூங்கிட்டேன்.
ஓகே.
அவன் கார் போய்கிட்டே இருக்குது. எங்கள் ஒய்ஃப் பார்த்துட்டாங்க, அவங்க முடிச்சிட்டாங்க கரெக்டாக, நல்ல நேரம்.
ம். ம்.
அந்த ராசுகாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் ஒரு 6-7 பேர் நிற்கிறாங்க. அவங்கள நோக்கி கார் போகுது, எல்லாம் கத்துறாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் ஒருத்தன் ஓடிட்டு இருக்காங்க.
ஆ.
இவங்க என்னை போட்டு குலுக்குறாங்க, ஏங்க அப்படின்னு.
ஓகே. ஆ.
கண்ணை திறந்து பார்க்குறேன், கார் அவங்கள நோக்கி போயிட்டுருக்கு. பிரேக் அடித்தாலும்
ம். கண்ட்ரோல் ஆகலை.
கண்ட்ரோல் ஆகாது, போய் இடிச்சிடும்.
ஆகலை.
நான் ஒன்றுமே பண்ணலை, பார்த்தேன், அப்படி லேசாக இப்படி டேர்ன் பண்ணேன், ரோடு மேலே ஏறிச்சு வண்டி, நேராக வந்துகிட்டே இருக்கேன். இவங்களுக்கு அவங்களாம் கத்துறாங்க, எல்லாம் ரொம்ப சத்தம். எங்கள் ஒய்ஃப் கேட்குறாங்க, என்னங்க உங்களுக்கு பதட்டமாகவே இல்லையோ, கைகாலெல்லாம் நடுக்குதுங்க என்னங்க அப்படின்னாங்க. இல்லை தாங்க, அவங்க முடிச்சிட்டேன், பார்த்தேன், இப்படி இருந்தது, திருப்பினேன், வந்துட்டோம், அவ்வளோதான். இந்த மெடிடேஷன் பண்ணுறதுனால, தியானம் பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னா, இதுதான் soul health, peace of mind.
ம்.
எந்த நேரத்துலையும் அந்த அமைதியிலேயே இருந்தோன்னா என்ன செய்யணும்னு மூளை நல்லா வேலை செய்யும், ஃபிசிக்கல் கையும் வேலை செய்யும், உடம்பு வேலை செய்யும். அப்போது நம்ம பிஸ்னஸ்லேயோ அல்லது ஒருத்தர்கிட்ட பழகிறதுலையோ பிரச்சனை வருது அப்படின்னா நான் எதுவும் பதட்டப்படுறேன்னு அர்த்தம். நான் ரொம்ப அமைதியாக இருந்தேன்னா யாருக்கிட்ட எப்படி டீல் பண்ணணும் என்ன, அது ரொம்ப சிம்பிளாக பண்ணிட முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால தான் ஒரு அனுபவத்தையும் சொன்னேன்.
ரொம்ப வெரி குட். ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கான விஷயம் இது. பேனிக்குன்னு சொல்கிறாங்களா இந்தியாவில், இதை இங்கிலீஷில் வந்து பேனிக்குன்னு சொல்கிறாங்க அந்த விஷயத்த. பேனிக் ஆனால், பதட்டம் ஆனாவே பாம்பு வந்து கடிக்குது. பாம்பு 98% பாம்புக்கு விஷம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பாம்பு கடித்தா அந்த பேனிக் ஆகும்போதே அவங்க இறந்துடுறாங்க நிறைய பேர்.
இறந்துடுறேன் பயத்தில்.
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சோல் ஹெல்த்து அது வந்து மெடிடேஷனில் தான் நீங்கள் கொண்டாட முடியும் இல்லைங்களா?
அது மெடிடேஷன் அப்படின்னா நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, நிறைய நேரம் உட்காந்து தவம் பண்ணணும் இப்படி அப்படி. இல்லை இல்லை, சிம்பிளாக ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் காலையில் எழுந்திரிச்ச உடனே நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரம் கண்ணை மூடி மூச்சை கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா போதும்.
ம். சரிங்க.
கொஞ்சம் லைட் வெளிச்சம், ரொம்ப வேண்டாம். முடிச்சுட்டு கண்ணை மூடி ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அப்படியே மூச்சை கவனிச்சுட்டே இருங்க. முதல்ல கஷ்டமாக தான் இருக்கும், மனசு ஓடும், எண்ணங்கள் ஓடாமல் இருக்கவே இருக்காது. எனக்கும் ஓடும், பெரிய ரிஷிக்கும் ஓடும், சாதாரண மனுஷனுக்கும் எல்லாருக்கும் ஓடும். நீங்கள் நாள் ஆக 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 காலையில் எழுந்திருக்கும் போதும் படுக்கும் போதும் இரவு படுக்கும் ரெண்டு நேரம் ஒரு முக்கால் மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் அப்படியே மூச்சை கவனிச்சுட்டே இருந்துட்டு படுத்துருங்க.
என்ன ஆகும்னா, நீங்கள் மூச்சை கவனிக்கும் போது உங்கள் எண்ணங்கள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
அப்படியே போய் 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 கொஞ்ச நாள் கழித்து அந்த எண்ணங்கள் எல்லாம் குறைஞ்சிரும். படுத்தீங்கன்னா தாட்லெஸ் ஸ்டேஜில் தூங்குவீங்க.
ஓ!
இல்லைன்னா காலையிலேருந்து நடந்தது பூரா நைட்டு கனவுல ஓடிக்கிட்டே இருக்கும். டீப் ஸ்லீப் வராது. அமைதி நிலைக்கு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக போயிடுவீங்க.
ஓகே. ம்.
காலையில் எந்திரிச்ச உடனே ஏதோ கனவு வந்திருக்கும், போயிருக்கும், பிடிச்சிருக்கும். அப்படியே மூச்சை கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் தூக்கம் பத்தும் பத்தாமலும் இருக்கும். அப்போ காஸ்மிக் எனர்ஜி நல்லா வந்து ஒரு நல்ல பிரிஸ்க். நான் சொன்னேன்ல, எந்திரிக்கும் போது அப்படி அப்படி சுறுசுறுப்பாக அது வந்துடும்.
ஆ.
கொஞ்ச நாளில் ஒரு 10-15 நாளில் நீங்கள் நல்லா எந்திரிக்க ஆரம்பிச்சிடுவீங்க.
ஓகே.
எந்திரிச்ச உடனே டக்குன்னு எந்திரிச்சு கீழே இறங்கிடக்கூடாது. கட்டில் விட்டு அவங்க படுக்கையை விட்டு கண்ணு முழிச்சோன்னு அப்படி எந்திரிக்கவே கூடாது.
ம்.
சிம்பிளாக ஒரு டெக்னிக். மூச்சை கவனிங்க. கையை 10 தடவை இப்படி நல்லா இந்த விரல் நல்லா விரியணும், சுருங்கணும் 10 தடவை.
ஓகே. ம்.
கால் விரல்களை அதே மாதிரி 10 தடவை பண்ணும்போது உங்கள் பிரெயின் ஆக்டிவேட் ஆகிடும். இமிடியட்டாக தெரியும். செஞ்சு பாருங்க நாளைக்கு.
ஓ! கை, காலு 2மே. நல்லா அப்படி ஃபுல்லா வைக்கணும்.
ரெண்டுமே இப்படி நல்லா விரிக்கணும், சுருக்கணும், நல்லா விரிக்கணும், சுருக்கணும்.
ஆ. ஓ!
உங்கள் பிரெயினில் ஏதோ வச்சு காற்று அடித்த மாதிரி நல்லா பிரிஸ்க் ஆகிடுவீங்க.
ஓ! சூப்பர். ஆ.
இது சிம்பிள். இதை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
அப்போவே பிரிஸ்க் ஆகிடும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தூங்கலாமான்ற எண்ணமே வராது. டக்குன்னு எந்திரிச்சிருவீங்க.
ஓகே. ஓகே. பரவால்ல. ரொம்ப அருமையான விஷயம் நீங்க சொல்லியிருக்கீங்க. ரைட். ஸோ கரெக்ட்டு. வந்து காலையில எழுந்திரிக்கும்போது சடனா விஸ்க்குன்னு எழுந்திரிக்க, ஐயோ டைம் ஆச்சே! இந்த அலாரம் அடிக்கும் பார்த்தீங்களா?
அலாரம் அடிக்கும்போது கூட ஆஃப் பண்ணக்கூடாது.
அலாரம் அடிக்கும்போது ஆன்ல எழுந்திரிப்பாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ரிஸ்கி தான் இல்லைங்களா?
டக்குன்னு எந்திரிக்கூடாது. ஹார்ட்டு தொந்தரவாகும், ப்ரீத்திங் தொந்தரவாகும்.
ஆ. வரும். ஆ.
அதனால் அலாரம் அடித்தா கூட அலாரம் ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே தானே இருக்க போகுது.
ஆ.
நல்லா மூச்சை நல்லா இழுத்து விட்டு கையை நல்லா விரித்து சுருக்கி 10 தடவை 15 தடவை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நிதானமாக எந்திரிச்சு செல்ஃபோனை எடுத்து ஆஃப் பண்ணும்போது ஒரு மிஸ்டேக் பண்ணுவோம் நம்ம. என்ன பண்ணுவோம்னா, இப்படி பார்ப்போம், கண்ணு கூசும் அப்படின்னு.
ம். ஆமா.
எப்பயுமே செல்ஃபோனை இப்படி இந்த பக்கம் வெளிச்சம் வர்ற மாதிரி இப்படி பார்த்து சைட்லேருந்து இப்படி அலாரம் ஆஃப் பண்ணுங்க.
அருமை. சூப்பர். ம். கரெக்ட்.
இல்லைன்னா கண் பாதிக்கும்.
ஆமா.
வச்சுட்டு நல்லா கையை தேய்ச்சி கண்களில் ஊற்றி கண் உள்ளங்கை பார்த்தீங்கன்னா கையிலேருந்து ஒரு மேக்னெட் வேவ் போகும் கை கண்ணுக்கு.
ஓகே.
நீங்கள் ரொம்ப லைட் வெளிச்சத்தில் கண்ணை திறந்தோன்னு கூசும்ல, அந்த மாதிரி கூசும்போது கையை தேய்ச்சிட்டு இப்படி கண்ணில் ஊற்றிட்டு அந்த லைட் வெளிச்சம் கண்ணில் படுற அந்த கையில் படுற மாதிரி இப்படி பார்த்தீங்கன்னா போதும்.
ஆமாங்க. ம். ம்.
அதுக்கப்புறம் கண்ணு கூசவே கூசும்.
ஓ!
கண்ணுக்கும் நல்லது, ஹார்ட்டுக்கும் நல்லது, லங்ஸுக்கும் நல்லது.
ஓகே.
எல்லா உறுப்புகளும் ஆக்டிவேட் ஆகிடும்.
Very good.
அதுக்கப்புறம் நீங்கள் போனீங்கன்னா உங்கள் ஹார்ட்டு சிரமப்படாது.
Very good. ரொம்ப சூப்பருங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, குருஜி இன்னைக்கு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க.
ஃபஸ்ட்டு வந்து இந்த பேனிக்கு வந்து பதட்டம் அடைகிறது. இந்த பதட்டம் அடையும் போது தான் இவர் கரெக்டாக ரோட்டுக்கு வந்திருக்கிறாரு ஒரு காரை. நீங்கள் இல்லைன்னா எங்கேயாவது மரத்தில் இருக்கிறதுல கொண்டு அடிச்சிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்,
பேனிக் ஆகும்போது யாரா மேலே பதட்டம், பதறாத காரியம் சிதறாது இல்லையா?
அல்ல யார் மேலே அதை அடிச்சிருப்போம் அப்படி ஆ அப்படின்னு போச்சா. அது
ஸோ ரொம்ப அருமையானது. பதட்டம் இருக்கக்கூடாதுன்னு உங்கள் சோல் ஹெல்த்தை ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். ரெண்டாவது அவர் சொன்னது, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மூச்சை கவனிக்கணும். ஒரு மூச்சு உயிருங்கிறது அது ஒரு மூச்சு தானே, எவ்வளோ முக்கியமான.
அது புத்தர் சொன்னது தான்.
அதால்
புத்தர் சொன்னது தான். ஆனா பானா சதி, உள்மூச்சு வெளிமூச்சு.
ஆனால்
ஆனான்னா உள்மூச்சு, பானான்னா வெளிமூச்சு, சதின்னா கவனித்தல்.
உள்மூச்சு, ஓகே, கவனித்தல். ஓ சூப்பர், Very good.
மூச்சை கவனிச்சிட்டு இருந்தீங்கன்னாவே போதும்.
இன்றைக்கி வந்து I think 10X health கம்யூனிட்டியில் இன்றைக்கி நிறைய தகவல் உங்களுக்கெல்லாம் கிடச்சிருக்கு. ஏன்னா நான் இவ்வளோ வருடம் அவர்கிட்ட வந்து பழகியிருக்கேன். பட்டு இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு பேட்டி வந்து எடுக்கிறோம். நம்ம 10X ஹெல்த்தில் ஃபஸ்ட்டு பேட்டி எடுக்கிறோம். ஆனால் இவ்வளோ தகவல் உட்காந்து நாங்கள் வேறு விஷயம்லாம் பேசியிருக்கோம். பட் இன்றைக்கி பேசுனது எல்லாமே is new. I think உங்களுக்காக தான் நினைக்கிறேன். இப்போ நல்ல விஷயம், நீங்கள் நிறைய பேருக்கு இதை பகிர்ந்து ஷேர் பண்ணுங்க. ஓகே, எதையோ டைம் பாஸ் பண்ணி சும்மா அந்த சினிமா பார்க்குறது அதை பார்க்குறது. அதே மாதிரி ஒரு அருமையான ஒரு வார்த்தை சொன்னார். மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரனாக இருந்தாலும் கூட அவன் இறக்கும் பொழுது என்னடா அப்படின்ட்டு அப்படியே பெட்டில் இருந்து நோய் வசப்பட்டு ஒரு முழுமை இல்லாமல் இறப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறு இல்லைங்களா?
ஃபுல்ஃபில்னஸ் இல்லாமல் ஒரு நிறைவு தன்மை
அப்போ அந்த சோல் ஹெல்த்தை கரெக்டாக நம்ம மேம்படுத்தணும்னா கண்டிப்பாக சோல் ஹெல்த்தை பற்றி இன்னும் நிறைய பேசுவோம்.
பேசலாம்.
ஓகே, அண்ட் லைவ் மெடிடேஷன் கூட அவருக்கு டைம் பர்மிட் ஆனால் பண்ணலாம். ஏன்னா அவர் நிறைய கண்ட்ரிக்கு வந்து ஆன்லைனில் வந்து மெடிடேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இன்னும் எனக்கு 5 minutes 3 minutes தான் இருக்குது.
ஓகேங்க, ஓகே. ஸோ ஆன்லைனில் போகிறக்காக அதனால் ரொம்ப நன்றி.
நன்றி, வாழ்க
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தை பற்றியும் சொல்லிட்டீங்க, ஆரோக்கியத்தை எப்படி செக் பண்ணணும்னு சொன்னீங்க, அப்புறம் ஃபிசிக்கல் ஹெல்த்னா என்னன்னு சொல்லிட்டீங்க, மென்டல் ஹெல்த் என்ன சொல்லிட்டீங்க. ஸோ இந்த மூணும் வந்து ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக அடுத்த ஒரு இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வரணும், வந்து இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் வந்து நம்ம பேசணும்.
சந்திக்கலாம்.
ஓகே, எங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்ததுக்கு மிக்க மிக்க நன்றி.
சந்தோஷம்,
Thank you, bye.
நன்றி. வாழ்க வளம், வாழ்கின்றோம் வளமுடன்.
வாழ்கின்ற வாழ்கின்ற.